எல்லாம் சீவிட்டு வந்துடலாம். மேல் தோல்லாம் புதுசாக பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்படியே கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். எல்லாம் சீவியாச்சு. இப்போ எல்லாம் இதே மாதிரி இப்படி பொடி பொடியாக கட்டாக இருந்தால் வச்சு கட் பண்ணுங்கள். ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். கடுகு குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். சீரகம் சின்ன ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் சீரகம் போட்டுக்கோங்க. மிளகு ஒரு 10 மிளகு போட்டுக்கோங்க. ஒரு 50 வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் போட்டு. பூண்டு ஒரு 10 பல்லு உரிச்சு வச்சு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன் பொடி பொடியாக, நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். தூள் 2 ஸ்பூனு, பச்சை மிளகா ஒன்று போட்டுக்கோங்க, சூப்பராக இருக்கும். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் போடுறேன். இந்த ஒரு டம்ளர் பருப்பு கொட்டிக்கலாம். பாசி பருப்பு போடுறேன் நான். ஒரு ஸ்பூன் உப்பு போடுங்க. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், 3 டம்ளர் தண்ணி ஊற்றுங்க. லைட்டாக ஒரு 1/4 ஸ்பூன் பெருங்காயம் எல்லாம் போட்டாச்சு. 5 விசில் வரட்டும். போட்டு சூப்பராக சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நெய், கடலெண்ணெய், நல்லெண்ணெய் மூணில் ஏதாவது ஒன்று ஊற்றி கட்டாயம்.